Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற ஆடி மாத பலன். அதாவது மிக முக்கியமான மாசம் எதுனா ஆடி மாசம்தான். இந்த மாசத்துல எந்த காரியமும் பண்ண மாட்டாங்க ஆடி மாசம், பார்த்திருப்பீங்க. ஆனால் தெய்வத்துக்கு உகந்த மாதம் ஆடி மாதம்ங்கிறாங்க. அதாவது சூரிய பகவான் கால புருஷனுக்கு நாலாவது வீட்டில கடகராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம்தான் ஆடி மாதம். இதை விட இன்னொரு முக்கியமான விசேஷம் எதுன்னா இந்த மாசத்துல தட்சிணாயன காலம்பாங்க இந்த காலத்தை. சூரிய பகவான் ஆடி மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா தை மாசம் வரை தட்சிணாயன காலம். அதாவது தேவர்களுக்கு இது இரவு பொழுதுங்கிறாங்க. தெய்வங்கள் இரவு பொழுதும்பாங்க தெய்வத்துக்கு. இதான் இந்த ஆடி மாதம். அதனால இந்த ஆடி மாசத்தை எல்லாருமே விசேஷமா கொண்டாடுவாங்க. இது தட்சிணாயன காலம்னு இனிமே எல்லாரும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆடி மாசத்துல மிக முக்கியமான ஒரு நிகழ்வு இருக்குது. மெயினா ஆடி மாச அமாவாசை. ஆடி மாசம் பத்தொன்பதாம் தேதி வருதுங்க ஆடி அமாவாசை. ஏ யாருங்க எல்லாரும் பாருங்க, இறந்த முன்னோர்களை நினைச்சு பார்க்கக்கூடிய மாசம் ஆடி மாசம் தான். முன்னோர்கள் உங்க வீடை தேடி வரக்கூடிய மாசம் அமாவாசையில ஆடி அமாவாசை தான். மெயினா ஆடி அமாவாசை, தை அமாவாசை. மெயினா ஃபர்ஸ்ட்ல உள்ள ஆடி அமாவாசை தான் மெயின். எப்படிப்பட்ட முன்னோர்கள் வழிபாடே சரியா இல்லாட்டி பாருங்க, கடற்கரை ஓரத்துல தர்ப்பணம் பண்ணி உங்க முன்னோரை நினைச்சு வந்து வழிபாடு பண்ணா, நாலு பேருக்கு அன்னதானம் பண்ணா உங்க முன்னோர்கள் உங்க வீடை தேடி வருவாங்க. அதனால இந்த ஆடி மாசம் அமாவாசையை எல்லாருமே உங்க இறந்த முன்னோர்களுக்காக வழிபாடு பண்ணுங்க. ஆடி மாசம் பத்தொன்பதாம் தேதி வருது இந்த ஆடி அமாவாசை. இது முக்கியமான நிகழ்வு. முதல் நிகழ்வுனா இதுதான். அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த விசேஷம் பாத்தீங்கன்னா அது மெயினான ஒரு விசேஷம், ஆடி பூரம் திருவிழா. அதாவது அம்மன் கோயில பாருங்க, இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பெண்கள் விடாம கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுவாங்க. இந்த ஆடி மாசத்துல இருந்து கூழ் ஊத்துறது, விசேஷ காலங்கள், குலதெய்வத்துக்கு பூசை போடுறது, குலதெய்வ வழிபாடு பண்றது, இது எல்லாமே இந்த ஆடி மாசம்தான். இறைவன் உங்க பக்கம் கண் விழித்து பார்க்கக்கூடிய மாதம் தான் இந்த ஆடி மாசம். அதனால இந்த ஆடிப்பூர திருவிழாவை ரொம்ப விசேஷமாக எல்லா அம்மன் கோயிலையும் பாருங்க, விசேஷமா இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா ஆடி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த ஆடிப்பூர திருவிழா ஆரம்பிக்குது.
இதுவும் நல்ல ஒரு அனுகூலம். மெயினா பெண்களுக்கு இந்த மாதம் உகந்தது. ஆடி ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்மன் கோயில போய் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் நீங்க கேட்ட விஷயம் எல்லாமே, உங்க மனசுல உள்ள விஷயம் எல்லாமே வெற்றியா மாறும். இப்ப இந்த ஆடி மாசம் இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக ஒரு யோகமா இருக்குன்னு பார்ப்போம். பொதுவா Amman Arul டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம குறைஞ்ச நாள்ல நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. ராசிலேயே பாருங்க, எட்டாவது ராசிங்கிறாங்க. ஏன்னா மர்ம ரகசியத்தை காக்கக்கூடிய ராசி விருச்சக ராசியை சொல்றாங்க. இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. இதுதான் விருச்சகம். ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டாங்கன்னா வந்து பின் வாங்க மாட்டாங்க அந்த விருச்சக ராசிக்காரங்க. இந்த விஷயத்தை அடையணுங்கிற சிந்தனை விருச்சக ராசிகிட்ட அதிகமாக இருக்கும். ஒருத்தரை பார்த்த விட என்ன பயமுறுத்துறாப்புல குணங்கள் இருக்கும். ஆனா பழகிட்டா நல்ல ஒரு அன்பான குணம், தன்மையான குணம் யார்கிட்ட இருக்கும்னா விருச்சக ராசின்னு கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ராசியுடைய அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான் வர்றார். ஒரு தைரியமான குணங்கள் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். நிறைய பேர் பாருங்க, சயின்டிஸ்ட், இடம் விட்டு இடம் போய் பிழைக்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்கள், வெளியூர்ல இருக்கக்கூடிய நபர்கள், ஆராய்ச்சியாளர்கள், பொதுமக்களுடைய சேவையில ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க இந்த ராசி இந்த லக்னமாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ராசி தான் இந்த விருச்சக ராசி. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ள தான் கொண்டு போறேன். இதை நீங்க ஃபுல்லா வாழ்நாள் பலனை எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். நீங்க வந்து விருச்சக ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னத்துல பிறக்க முடியாது. அதாவது ஒரே நேரத்துல எல்லாரும் பிறக்க மாட்டாங்க. இப்போ ஒரு டைம்ல பிறப்பீங்க, அந்த டைமை பொறுத்தா லக்ன அடிப்படையில நம்ம நம்ம உடம்புல ஒன்பது நவகிரகங்கள் இயங்கும்.
ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு கிரகம் இயங்கும். அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான விஷயத்துல அவங்க பெரிய ஆளா இருப்பாங்க. ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களுடைய மைண்டு பயங்கரமா இருக்கும். அது மாதிரி யோகமான திசா புத்தி வரும்போது யோகமான பலனை கொடுக்கும். எந்த திசைகள் யோகம் இல்லாத திசையோ பலவீனமான கலர் வந்து பலவீனத்தை சந்திப்பாங்க. அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோலையும் கொடுத்துருப்பேன். இப்ப இந்த விருச்சகத்துக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியில இருந்து நான்காம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்ப ராசியில. ஐந்தாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஏழாம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாங்க கடக ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா பத்தாம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு சிம்ம ராசியில. பதினோராம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறமா ஆடி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் மட்டும் பத்தாம் பாவத்துக்கு பலமாகிறாரு. என்னை பொறுத்தவரை விருச்சக ராசிக்கு சரியான ஒரு நல்ல நேரமாக இருக்குது, நல்ல ஒரு டைமாக இருக்குது. ஏன்னா செவ்வாய் பகவானுடைய பார்வை பட்டுக்கிட்டே இருக்குது. யாருடைய பார்வை? செவ்வாய் பகவானுடைய பார்வை உங்க ராசியில பட்டுக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாசத்துல குரு மங்கள யோகம்னு விருச்சக ராசிக்கு இருக்குது. குரு மங்கள யோகம் இது பயங்கரமாக வேலை செய்யும் விருச்சக ராசியை பொறுத்தவரை. பயங்கரமான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உங்க லைஃப்ல என்ன நினைச்சீங்களோ எல்லா விஷயத்திலும் சரி ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்கும். ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் வீட்டு அதிபதி சேர்ந்து குருவோட செவ்வாயோட சேர்ந்து குருமங்கள யோகத்துல உட்காந்துருக்காரு. அவருடைய பார்வை பாருங்க, உங்க ராசியை பாக்குறாரு. அடுத்து ஒன்பதாம் பார்வையா மூணாம் இடத்தை பாக்குறாரு. பதினோராம் இடத்தை ஐந்தாம் பார்வையா பாக்குறாரு. இப்ப சிறப்பு பார்வை பாருங்க, பயங்கரமா இருக்கும் பாருங்க. என்னை பொறுத்தவரை விருட்சத்துக்கு எவ்வளவு ஒரு கெட்ட விஷயம் வந்தாலும் சரி, இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல விஷயம் போய்கிட்டே இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி எதிரி ராசி அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தார். எதிரி, பகை, நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஷிப் சார்ந்த விஷயம், அடுத்து கூட்டு தொழில் சார்ந்த விஷயம், மனைவி கணவர் சார்ந்த விஷயம், இதுல ஏதாச்சும் ஒரு மன வருத்தங்கள், தடைகள், பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர், பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியல, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையலை, வேலை உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மைகள், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு தடை தாமதங்கள், கொஞ்சம் முன்கோபம் அதிகமா வர்றது, டக்குன்னு யோசிக்காம ஒரு விஷயத்த பண்ணிட்டு பின்னாடி யோசிச்சிருப்பீங்க. இது ஒரு மாசத்துக்கு முன்னாடி எடுத்து பாருங்க. ஒரு தடுமாற்றங்கள், ஒரு தடைகள், தாமதங்கள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா விருச்சக ராசிக்காரங்க. இப்ப இந்த குருமங்கள யோகம் ஸ்ட்ரெயிட்டா அவங்க ராசியை பார்க்குது. இது பயங்கரமான யோகத்தை கொடுத்துரும் அவருடைய பார்வை படுறதுனால.
எவ்வளவு தடைகள் வந்தாலும் சரி, நீங்க ஜெயிக்கக்கூடிய டைம் கண்டிப்பா வரும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி, நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். விருச்சக ராசி என்பதற்கு நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. வருமானம் எப்படி இருக்கும் நல்லா பாருங்க. வருமானம் குள்ள அதிபதி யாருன்னா குரு பகவான் தான். அவரு உங்களுடைய ராசி அதிபதியோட சேர்ந்து உங்க ஏழாம் பார்வை உங்க ராசியை பார்க்கிறார். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம். சந்திர பகவானுடைய கால்கள் இருந்து பார்க்கிறாருப்ப வருமானத்தை பயங்கரமா, பொருளாதாரத்தை பயங்கரமா சிறப்பா அமைச்சு கொடுப்பாரு. இப்ப வருமான இன்கம் எப்படி இருக்கும்? நல்ல ஒரு அனுகூலமாக இருக்கும் ரிஷப ராசிக்காரர்கள். அதே மாதிரி பாருங்க, தங்கம், பொன் பொருள், நகை, பணம் சார்ந்த விஷயம், சேமிக்கிறது, பண்றது எல்லாமே அமையக்கூடிய நேரம் வரும் உங்களுக்கு. இதுல எந்த ஒரு தடையும் வராது. என்னை பொறுத்தவரை பாருங்க, வீட்டுக்கு இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, நகை வாங்குறது, பணம் வாங்குறது, இது மாதிரி விஷயங்கள் எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி, உடனே லோன் சாங்ஷன் ஆகும். ஏன் லோன் சாங்ஷன் ஆகும்? உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான் தான். அவர் ஆறாம் வீட்டு அதிபதியா வர்றதுனால அவர் யாரோட சேர்றாரு? பணக்குள்ள அதிபதியான குருவோட சேர்றாரு. அப்ப நீங்க எங்க போய் லோன் கடன் கட்டாலும் சரி, லோனுக்கு சார்ந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமா அமைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. கடன் கட்டாலும் கடன் உடனே அமையும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க ஒரு பேங்க்ல கேட்டிருக்கீங்க, லோன் சாங்ஷன் ஆகலைன்னா இப்ப ஆகக்கூடிய நேரம் இந்த குருமங்கள யோகத்துல விருச்சக ராசிக்கு நடக்கும். படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் கண்டிப்பா விருச்சகத்தை பொறுத்தவரை. கல்வியில எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது. நல்ல ஒரு எதிர்காலத்தை கண்டிப்பா பாக்குறீங்க. ஏன்னா அரசாங்க சம்பந்தமா நிறைய பேர் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா கண்டிப்பா மத்திய அரசாங்கமோ இல்ல மாநில அரசாங்கமோ ரெண்டுமே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சூரியன் ஒன்பதாம் பாவத்துல இருக்காரு. கண்டிப்பா ஒரு ஒன்பதாம் பாவத்துல இருந்து மூணாம் இடத்தை ஏழாம் பார்வையா பாக்குறாரு. அதனால சொல்றேன். அப்ப அரசாங்கம் சம்பந்தமா மூவ் பண்றவங்க தைரியமா மூவ் பண்ணுங்க. அரசாங்க வேலை உண்டு மாணவ மாணவிகளுக்கு. இப்ப படிப்பு கல்வியும் நல்ல ஒரு எதிர்காலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்க போறாரு. இப்ப அரசாங்க தொடர்பு, அரசாங்க வேலை சார்ந்த விஷயம், நகை பணம் சேமிப்பு சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நான் வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்குறேன், இது எனக்கு அனுகூலமா அமையுமா? நான் ஒரே கம்பெனில வேலை பார்க்குறேன், இன்னும் எனக்கு இன்னும் ஒரு ப்ரமோஷனோ எந்த ஒரு மாற்றமும் இல்லை, வாழ்க்கையில தடையா வருதுன்னா அவங்களுக்கும் கண்டிப்பா தடைகள் நீங்கி நல்லா அனுகூலமா வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுப்பாரு. ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதி யாருன்னா வேலை உத்தியோகக்குள்ள அதிபதியான செவ்வாய் பகவான். செவ்வாய் பாருங்க, ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு சூரிய பகவானுடைய காலில் தான் போவார். கார்த்திகை நட்சத்திரம் தான் போவார் ஃபர்ஸ்ட்ல. அப்படி போகும்போது கண்டிப்பா வேலை உத்தியோகம் நிரந்தரமா நிறைய பேருக்கு அனுகூலம் அமையக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுப்பார்.
இப்போ வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும். தடைகள் இல்லாம கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுத்துருவாரு. நான் சொல்றது வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம். வெளிநாட்டுல வேலை பார்க்கவும் சரி, இங்கே வேலை பார்க்கவும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கண்டிப்பா கிடைக்கும். என்னை பொறுத்தவரையும் பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர், நல்ல அந்தஸ்து, கௌரவங்கள் தேடி வரும். உடல் சார்ந்த பிரச்சனை பெருசா பாதிக்காது. மருத்துவ செலவு நான் சொன்னேன்ல, நிறைய வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இது மாதிரி தொந்தரவு இருக்கலாம். ஆனால் அதுவுமே தொந்தரவு பெருசா பாதிக்காது. நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு தந்தை வழி சொத்துக்கள், தாய் வழி ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வழக்கு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனை இருக்கட்டும். ஏன்னா இடம் பூமி சம்மந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். ஏன்னா இங்கே சனி பகவான் வக்கரமா இருக்காரா, சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் குருவோட சாரத்துல போனாரு. அப்ப கண்டிப்பா இங்க ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கண்டிப்பா பார்ப்பீங்க. அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். நல்ல ஒரு நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். இப்போ கோர்ட்டு கேஸு, வழக்கு, வம்பு வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு அனுகூலமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் வீடு கட்டணும் போனோம்னா இப்போ கண்டிப்பா அந்த ஆடி மாசத்துல பாருங்க, ஆவணி மாசம் நிறைய பேர் வீடு கட்ட யோகம்னா வரும். ஏன்னா செவ்வாய் வந்து அடுத்த காலகட்டம் எட்டாம் பாவத்துக்கு போயிட்டாருன்னா ஒரு சுப செலவு பண்ணி ஆகணும். இப்போ வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ ஏதோ வாங்குற யோகம் வரும். இல்லை அது வேறைய செலவு நீங்கள் பண்றாப்புல வந்துடும். இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரையும் தடைகள் இல்லை. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, திருமண பேச்சு பேசி வைப்பாங்க. ஆனா ஆவணி மாசத்துல திருமணம் நிறைய இருக்க முடியும் பாருங்க. சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம் கண்டிப்பா அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றது வாய்ப்பு. அதே மாதிரி திடீர் லாட்ரி யோகம் நிறைய இருக்கு. நிறைய பேர் ஜாதகம் பார்த்துட்டு கேட்கிற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் என்னை பொறுத்தவரையும் லாட்ரி யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபத்தியை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அந்த யோகங்கள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு விருச்சக ராசி என்பவர்களுக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அது அவருடைய முதல் நட்சத்திரம் சித்திரை விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயும் பாருங்க, விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே பொறுமையான குணம் இருக்கும். இதுலயுமே அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, இனிமே வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. விசாகனத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் நல்லா இருக்கு. எடுத்தவொடனே பாருங்க, விசாகனத்துல பிறந்தவங்க குடும்பம், வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம். இனிமே இந்த குருமங்கள யோகம் பயங்கரமா வேலை செய்யும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வேலை மாற்றம் பண்றது, தொழில் மாற்றம் பண்றது எல்லாமே விசாகத்துல பண்றவங்க கண்டிப்பா பண்ணுவாங்க. ஏன்னா கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் இருக்கும். ஏன்னா ஆசிரியர் வேலை பார்க்கறது, பேங்க்ல வேலை பார்க்கறது, நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு.
அதே மாதிரி பார்த்தோம்னா அனுசனத்துல பிறந்தவங்க கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் இருக்கும், திறமையானவங்க, எப்போதுமே பாருங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. பொதுமக்கள் சேவையில நிறைய ஈடுபாடு பண்ணுவாங்க. இவங்களுக்கு பாருங்க வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயம் இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடமாற்றம் சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார் இந்த காலகட்டத்தில். மக்கள் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இரும்பு தொழில், நெருப்பு தொழில், இது சம்மந்தப்பட்ட தொழில் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு பொதுமக்கள் நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டனஸில் பிறந்தவங்க புத்திசாலியான குணம் இருக்கும். இதுலையுமே பாருங்க ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு பண்ணக்கூடிய நபர்கள் கேட்டனஸில் பிறந்தவங்க தான். இவங்களுக்கு பாருங்க நிறைய பேர் பாருங்க இந்த I T field, share marketing, commission agency, document சம்மந்தப்பட்ட விஷயம், பத்திரத்துறை, கணிதத்துறை, இது எல்லாமே இவங்க தான் இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க இனிமேல் ஒரு வரக்கூடிய எதிர்காலம் சூப்பராக இருக்கும். பத்தாம் பாவத்துல போய் உங்க நட்சத்திர அதிபதி இருக்காரு. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும். வீடு, இடம், பூமி இது சார்ந்த விஷயம் அனுகூலமாக அமையும். இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி வரும். அரசாங்கம் மூலமாக நல்ல ஒரு செய்திகள் உங்க பக்கம் தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையாக வருது. வரக்கூடிய ஆடி மாத பலன் விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.